Hi friends, welcome to Siva Suhi channel. நாம் இன்றைக்கி என்ன தெரியுங்களா செய்ய போகிறோம்? சூப்பரான குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி கோதுமை மாவு வச்சு ஒரு பிஸ்கட் தாங்க செய்ய போகிறோம். ஸோ எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். ஜார் எடுத்துட்டு நம்ம இந்த கப் அளவு 1/4 கப்பு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கோம். நாட்டு சர்க்கரையும் 3 ஏலக்காய் சேர்த்துங்க. சேர்த்து நல்லா நைஸாக பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எந்த அளவுக்கு நைஸாக பவுடராக அரைச்சிருக்கோம்னு சொல்லிட்டு. ஸோ நம்மளால் எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்தளவுக்கு நைஸாக அரைச்சிக்கலாம். பாருங்கள் எந்த திட்டத்துக்கு இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். பவுல் எடுத்துட்டு நம்ம எந்த கப்பால் நாட்டு சர்க்கரை எடுத்தோமோ அதே கப்பால் ஒரு கப் அளவு நெய் எடுத்துக்கலாம். நெய் வந்து என்கிட்ட கெட்டியாக இருந்ததுனால அதை நான் காய்ச்சி தனியாக எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட கெட்டியாக இருக்குனாக்கா நீங்கள் அதை ஒரு கப் அளவு சேர்த்துண்டு லைட்டாக இந்த மாதிரி கலர் மாறுற அளவுக்கு ஷேக் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஷேக் பண்ணி விட்டுண்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா நாட்டு சர்க்கரையும் ஏலக்காவையும் அந்த நெய்யோடு அதை சேர்த்துண்டு அரை தேக்கரண்டி உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம வந்துட்டு ரொம்பவுமே பண்ண வேண்டாம், லைட்டாக ஷேக் பண்ணி கலந்து வர அளவுக்கு பண்ணிக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சர்க்கரைலாம் நெய்யோடு கலந்து வந்துருச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு அதே கப்பால் ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்து ஒரு சல்லடை வச்சு நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இதே மாதிரி ஒரு சின்ன கரண்டி போட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிங்கனாக்கா நம்ம மாவு எல்லாமே கீழே இறங்கிடும். ஸோ இந்த மாதிரி நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சலிச்சு எடுத்தாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம நெய்யோட நாட்டு சர்க்கரை கலந்து வச்சுருக்கோம். அது கூட கோதுமை மாவும் நல்லா கலந்து வர அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப ஹார்டாக ரொம்ப நேரமெல்லாம் பிசைய வேண்டாம், அது கலந்து வர அளவுக்கு பிசைஞ்சிக்கிட்டால் போதும். பாருங்கள், நெக்ஸ்ட்டு நம்ம ஸ்டவ் பற்ற வச்சுட்டு ஒரு வானல் வச்சிடலாம். வானலில் லைட்டாக உப்பு கொட்டி நம்ம ஹீட் பண்ணி வச்சிடலாம். பாருங்கள், நெக்ஸ்ட்டு நம்ம மாவு வந்துட்டு கலந்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த மாவை சின்ன சின்னதாக பிஸ்கட் மாதிரி தட்டி நம்ம ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். பாருங்கள், இதை மாதிரி நம்ம தட்டி எடுத்துக்கலாம். ரொம்பவுமே மெல்லிசாக தட்டாதீங்க, நம்ம எடுக்கக்குள்ளே கொஞ்சம் கஷ்டமாக உடஞ்சி வரும். அதனால் கொஞ்சம் லைட்டாக மொத்தமாக பிஸ்கட் திட்டத்துக்கு நம்ம தட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வானலில் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கோம். இதில் ஒரு கலவடை சேர்த்துண்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற பிஸ்கட் பிளேட்டை அதில் சேர்த்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். க்ளோஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் அப்படியே வேகட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 10 நிமிஷம் ஆயிடுச்சு. பிஸ்கட்டு நம்மளுக்கு நல்லா ஓரம்லாம் செவந்து வெந்து வந்துடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு 1 மணி நேரம் நம்மளுக்கு அப்படியே ஆறட்டும். அதுக்கப்புறம் எடுத்து நம்ம சர்வ் பண்ணிக்கலாம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு சட்டுன்னு கோதுமை மாவையும் நெய்யும் வச்சு பிஸ்கட் தயாராகிடுச்சு. ஸோ செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், கிறிஸ்பியாக இருக்குங்க. நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு தெரியும். நம்ம ஈவினிங் டைமில் பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் இல்லையா, இல்லை டீ டைமில் பிஸ்கட் கேட்குறாங்களா, நாமளே வீட்டிலையே ஓவனே இல்லாமல் சட்டுன்னு ஒரு பிஸ்கட் செய்து கொடுத்துடலாம். பாருங்கள், நீங்களும் செய்து ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.